அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நான்காம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினம் வருதுங்க. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ஆடி மாத அமாவாசையாக இருப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பல வகைகளில் சிறப்புக்குரியது, இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாக கருதப்படுது. அப்படி இறை வழிபாட்டிற்கு உரிய மாதத்தில் வரக்கூடிய கிழமைகளும் சரி திதிகளும் சரி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மிகவும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆடி அமாவா ஆடி அமாவாசை அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். அது வந்து சுபமாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அசுபமாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் இந்த ஆடி அமாவாசை அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அதிலும் குறிப்பாக மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அது சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலையை உருவாக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, சரியா ஐந்து முப்பத்தி ரெண்டு மணிக்கு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது ஆடி மாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதத்தை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது பெரும்பாலும் சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும், நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையற்ற செலவுகள் இல்லை அப்படிங்கிறதுனால உங்களால் சிறிதளவாச்சும் உங்களால் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க.
திருமண வயதில் இருப்பவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகும். மற்றவர்களுக்கு ஜாமீன் இந்த காலகட்டத்தில் கொடுக்க வேண்டாம். கோர்ட்டு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்தில் இதுவரைக்கும் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை இப்போது நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். ஆனாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுல பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கிறதுனால சந்தோஷமான காலம் அப்படின்னே கூட சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான நிலையே காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகரித்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால மனதில் சலனங்கள் உண்டாகதான் செய்யும். அதே மாதிரி மூன்றாவது நபரினுடைய தலையீட்டால் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால படபடப்பாக காணப்படுவீங்க. அடிக்கடி கோப கோபப்படுவீங்க. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகவும் நேரிடலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு வந்து நற்பலன்கள் அதிக அளவிலேயே கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களால் சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செல்லுங்க. நல்ல நண்பர்களுடன் பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தீய குணமுள்ள நண்பர்களை தவிர்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக அமையப்பெறும். விருந்துகளில் கேளிக்கை நிகழ்ச்சிகள் மூலமாக இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பணவரவு அதிகரிக்கிறது போல செலவுகளும் சற்று கூட செய்யலாம். அதே மாதிரி புதிய தொழில் தொடர்புகள், அரசு வகை ஆதாயங்கள் மூலமாக தொழில் மேன்மையடையும். இதுவரைக்கும் எட்டாதிருந்த கனிகள் எல்லாம் எட்டக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது நீங்கள் விரும்பிய பொருட்கள் எல்லாம் கிடைத்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்கள் மற்றும் உறவுகளிடம் சுமூகமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா கருத்து பேதங்களை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி பணவரவு அதிகரித்து காணப்படும். மனதில் நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி முடிச்சிடுவீங்க. அரசு வேலையில் அதிகாரம் பண்ணும்போது தலைப்பதவி கிடைக்கப்பெறும். அதாவது தலைமை பதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பல வகை பயணங்களும் அதனால் லாபமும் ஏற்படலாம். அரசு பணிகளில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் தயவால பயன் பெறுவாங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வழக்கு விவகாரங்களில் ஒத்தி போடுவது ரொம்ப நல்லது.
சிலருக்கு விஐபிக்களின் நட்பு உருவாகும். அவர்கள் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். கீர்த்தி பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். புனித காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். கௌரவ பட்டங்கள் கிடைக்க பெறலாம். பணி புரிபவர்களுக்கு உதவியாளர்கள் அமைவாங்க. அரசு பணிக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலை கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பணமுடைமை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்க பெறுவீங்க. தொழிலில் முழு வெற்றி அடைய அதிக முயற்சிகள் தேவைப்படும். நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். பணியில முழு கவனம் செலுத்துங்க. ஏன்னா நீங்க உயிரை கொடுத்து உழைத்தாலும் மேலதிகாரி அதுல ஏதாவது குற்றம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆயினும் சக பணியாளர்கள் உதவியால சமாளித்து விடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய அபரிவிதமான அறிவு திறனால கௌரவ பட்டங்கள், புதிய பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. அரசு அதிகாரிகளை அனுசரித்து சென்றால் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சமாளிக்கலாம். குடும்பத்தில் உறவுகளிடையே பாசம் அதிகரிக்கும். கடன்களை அடைக்க தக்க சமயத்தில் பணவரவும் ஏற்படலாம். சிலருக்கு புதிய தொழில் தொடங்க வங்கி கடன்களுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். அரசு அதிகாரிகள் ஆதரவால பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்கப்பெறுவீங்க. அதை தக்க வைக்க கடின உழைப்பு தேவைப்படும். சிலருக்கு சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மன பயமும் நிலவலாம். அதை கண்டு கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி புதிய தொடர்புகள் உங்களுக்கு பல வகைகளை நன்மைகளை ஏற்படுத்தும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாகவே நடைபெறும். வியாபாரிகள் தங்களுடைய வாக்கால வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. சிலருக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப்பெறும். விற்பனை பிரதிநிதிகளின் வருமானம் அவர்களின் பேச்சு திறனால அதிகரிக்கும். உடன் பிறப்புகளின் தீய நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சலை உண்டாக்கலாம். கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுவதை தவிர்க்க மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். மனைவியின் ஆலோசனைகளை கேட்டு நடந்தா இல்லத்துல இன்பம் பொங்குவதோடு முன்னேற்றங்களும் தேடி வரும். உத்தியோக முயற்சியில இருப்பவர்களுக்கு போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி அனைத்து பணிகளுமே சிறப்பாக நடைபெறுங்க. மனைவியின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாங்க. அரசு பணிகளில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் தயவால அனுகூலமான பலன்கள் அடைவாங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். மேல்மட்ட அதிகாரிகளை அனுசரித்து செல்வது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக அமையப்பெறும். பெரியவர்கள் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களால வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கப்பெறும். தந்தையின் அனுகூலமான வார்த்தைகள் உற்சாகம் அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தெய்வ க தெய்வ காரியங்கள் காரியங்களில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்ய முற்படுவீங்க. அதே மாதிரி மதிப்பு கௌரவம் உயரும். உங்களோட பருவநிலை காரணமாக சோம்பேறித்தனம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதன் காரணமாக சில விஷயங்களில் உங்களுக்கு தான தர்மங்கள் செய்வதற்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகள்லையும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவும் உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அதிகமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது.